ஐக்கிய நாடுகள் அமைப்பு என்பது இரண்டாம் உலகப் போரின் முடிவில் இப்படி ஒரு தேவை இருக்கிறது, இன்னொரு உலகப் போர் மூண்டுவிடக்கூடாது என்கிற நோக்கம்.
அதான்.
அடுத்து நாடுகளுக்குள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருமா என்றால் வரும். பொருளாதாரம் சார்ந்து பல்வேறு சிக்கல்கள் சார்ந்து வரும், எல்லை பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல. அப்போ அதை பேசி தீர்த்து கொள்வதற்கான இடமாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது.
ஐ
ஆனால் அது அதனுடைய வளர்ச்சி போக்கில் பல்வேறு இப்போ கல்வியில், அறிவியல் வளர்ச்சியில், மனித உரிமைகளை வரையறுத்து சொல்வதில் இப்படின்னு அது அதனுடைய செயல்பாடுகள் என்பது விரிவடைஞ்சிருச்சு.
ம்.
ஆனால் அடிப்படையில் ஒரு குற்றச்சாட்டு என்ன இருந்துட்டு வந்திருக்கு, கடந்த காலங்களில் ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஏதோ ஒரு வகையில் அமெரிக்க நிர்பந்தங்களுக்கு உட்பட்டே செயல்படுகிறது அப்படிங்கிற விமர்சனம் இருந்துட்டு வருது. அப்போ அது என்னன்னா, அமெரிக்க அரசு ஒன்று தன்னுடைய நிபந்தனைக்கு உட்படுத்தி ஐக்கிய நாடுகள் சபையில் இணைந்து செயல்படும், இல்லை என்றால் அது ஒரு பொது அமைப்பு என்பதை புறக்கணித்து விட்டு அதை மீறி செயல்படும்.
ம், ம், ம்.
என்ன இப்போ ஈராக் விஷயம் உட்பட அப்படி தான்.
அதான்.
ஏன்னா ஒரு பொதுவான ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய ஒரு பொதுவான விதி, உடன்பாடு என்ன இருக்கிறது என்றால், எந்த ஒரு நாடும் இன்னொரு நாட்டின் மீது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அனுமதி இல்லாமல் இப்படி ஊடுருவ முடியாது என்கின்ற ஒரு சர்வதேச சட்டமே இருக்கிறது.
ம், ம். ஓகே.
அப்போ அதை மீறுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஐக்கிய நாடுகள் சபையை இவர்கள் புறக்கணிக்கிறார்கள், ஐக்கிய நாடுகள் சபையை இவர்கள் ரொம்ப அதனுடைய தரத்தையே கீழிறக்குகிறார்கள் என்று தான் அர்த்தம். இன்னும் எந்த அளவுக்குன்னா, இதுக்கு முன்னாடி இதே ட்ரம்ப் காலத்தில் தான் அவர் முதல் முறையாக அதிபராக வந்தார்.
ம், ம். ஆகும்போது ஓகே.
அப்போ என்ன பண்ணார்னா, ஐக்கிய நாடுகள் சபைக்கு America வின் சார்பில் கொடுக்க வேண்டிய நிதி இருக்குல்ல, எல்லா நாடுகளும் நிதி கொடுத்து தான் இயங்குகிறது, அந்த நிதியை வெட்டினார்.
ஆமா. ஓகே.
இன்னும் நிதியை கொடுக்க முடியாதுங்கிற லெவலுக்குள்ளே போனாருன்னா அந்த அளவுக்கு போக முடியாமல் வேறு சில சூழல்கள் இருக்கிறனால அந்த அளவுக்கு போகல. ஆனால் பாதியாக குறைத்தார்.
ம், ம், ம்.
அப்போ எந்த அளவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையை சிறுமைப்படுத்த முடியுமோ அதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதனுடைய இன்னொரு இன்றைய வளர்ச்சி போக்காகத்தான் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கிறோம்.